சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், காங்கிரஸ் இன்னைக்கு வந்து ஆலோசனை கூட்டம் நடத்திருக்காங்க. யாருடன் கூட்டணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யாருடன் கூட்டணி வைக்க போறாங்க சார்?
சரி, காங்கிரஸ் வந்து ஏற்கனவே ரா rahul gandhi வந்து எழுபது நாளைக்கு முன்னால் கிரீஷ் சோடங்கர் அமிச்சார். அதுக்கப்புறம் ஒன்றுமே ஒன்றும் வரல. ஸோ இந்த சூழ்நிலையை என்ன பண்ணிட்டாங்கன்னா இப்போ எல்லாரும் டெல்லிக்கு வர வச்சுருக்காங்க. இப்போ காங்கிரஸுடைய நிலைப்பாடு என்னென்னா, தவெக கூட போக வேண்டும், அப்புறம் கூட்டணியில் பங்கு கேட்கலாம், அப்புறம் அதிகப்படியான ஒரு சீட்டெல்லாம் கொடுப்பாங்க அப்படின்னு ஒரு நிலைப்பாடை வந்து எடுத்திருப்பதாக சொல்கிறாங்க. இப்போ தமிழக காங்கிரஸில் இருக்கிற ஒரு சில குரூப்ஸ் என்னென்னா தவெக கூட போகணுன்றாங்க. கொஞ்சம் சிலர் கணிசத்தில் ரொம்ப கம்மியானவங்க என்ன பண்ணாங்கன்னா திமுக கூட போகலாம்னு நினைக்கிறாங்க. இப்போ அந்த திமுக கூட போகலாம் அப்படின்றதுல செல்வ பெருந்தகையினுடைய நிலைப்பாடாக இருக்கிறது. ஏன்னா இப்போ அவர் வந்து நல்ல செழிப்பாக இருக்கிறார் திமுகவுடைய அந்த கூட்டணியில் என்பதாக எல்லாரும் நினைக்கிறாங்க. எனவே அவர் என்ன நினைக்கிறாருன்னா திமுக கூட தான் இருப்பேன் அப்படின்னு அடம் பிடிக்கிறாரு. rahul gandhi வந்து தவெக கூட தான் கூட்டணி அப்படின்னா இவர் திமுக கூட போயிடுவார். இவர் ஒன்றும் போகாத கட்சிகளால் ஏற்கனவே அஞ்சு கட்சி போயிட்டு வந்து அமாவாசை தான் அவர். ஸோ அது மாதிரியான ஒரு சூழ்நிலையில் இப்போ rahul gandhiக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் முடிவெடுப்பதில் ரொம்ப யோசனை பண்ணுறாங்க. அதனுடைய பின்னணி என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ காங்கிரஸ் பாண்டிச்சேரியில் பார்த்தீங்கன்னா இப்போ திமுக நாங்கள் தான் முன்னாடி போவோம்னு சொல்லி ஜெகத் ரட்சகன் வழியாக இது பண்ணுறாங்க. இப்போ இப்போ அதனால இப்போ காங்கிரஸ் அங்கேயும் போச்சு, திமுக போச்சுன்னா காங்கிரஸுக்கு பின்னடைவு. ஸோ அவங்க என்ன நினைக்கிறாங்க, இப்போ கா நம்ம தவெக கூட போனால் பாண்டிச்சேரியிலே நம்ம முன்னிலைப்படுத்தலாம். அதே மாதிரி இப்போது இது பார்த்தீங்கன்னா கேரளாவில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பிஜேபி வந்து அந்த சுரேஷ் கோபின்ற நடிகரை தான் முன்னிலைப்படுத்தினாங்க, மாநகராட்சியும் கைப்பற்றிட்டாங்க நம்ம திருவனந்தபுரம். ஸோ அந்த நிலைமையில பார்த்தா இப்போ மலையாளிகள் அவங்களும் இந்த நடிகர்களை நோக்கி போகிற மாதிரி இருக்கிறதுனால இப்போ விஜயம் கொண்டு போய் அங்கே இன்ட்ரடியூஸ் பண்ணால் இன்னும் அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும், கம்யூனிஸ்டுகளை தூக்கி எறிய நல்லா இருக்கு என்பதற்காக இந்த மாதிரி நிலைப்பாடுகளில் வந்து இப்போ காங்கிரஸ் போய் கொண்டு இருப்பதாக தான் இப்போ நம்ம நினைக்க வேண்டியிருக்கு.
சார், உங்களுக்கே தெரியும், முதல்வர் ஸ்டாலின் அவர்களாக ஒரு அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு தான் கூப்பிடுவார் ராகுல் அவர்கள். இது மாதிரியான ஒரு முடிவு எடுப்பாரா சார் அவர்?
ஏங்க, அண்ணன் தம்பிக்குள்ள சண்டையே வந்தது இல்லையா, அப்பா அம்மாவுக்குள்ள சண்டையே வந்தது இல்லை. ஸோ இது மாதிரி அண்ணன் தம்பிகள் பங்காளி சண்டை வரதான் செய்யும். ஸோ அது மாதிரியான ஒரு சூழ்நிலையில் எல்லாமே அரசியலையும் அடுத்த கட்ட நகர்வையும் நோக்கி நம்ம நமக்கு என்ன ஆதாயமோ அதை நோக்கி தான் அவங்க எடுப்பாங்க என்பதில் ஆணித்தரப்பான எல்லாரும் நம்பக்கூடிய ஒரு இதுவாக இருக்குது.
சார், இப்போ கூட்டணி குறித்த முடிவுகள் இன்னும் திமுக வந்து எடுக்கலை, ஏன்னா இன்னும் நாட்கள் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லுது. ஏன் சார் இவங்க அவசரப்படுறாங்க?
சரி, இப்போ என்னென்னா இப்போ நிறைய பேருக்கு இப்போ சீட்டெல்லாம் ஒதுக்கணும், ஒவ்வொரு எம்எல்ஏ எங்கே வேலை செய்வான், இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. இப்போ திமுக வந்து இப் அவங்க தான் முடிவு எடுக்கணும். இப்போ காங்கிரஸ் முடிவு எடுத்தாச்சு, என்ன கேட்டாங்க, பதவி இது மாதிரி வேணும், அது நிறைய கண்டிஷன்ஸ்லாம் பண்ணாங்க. இப்போ திமுக தான் இந்த பாலிஸ் இன் திமுக பக்கம் தான் இருக்குது. அவங்க தான் வந்து அதை முன்னோக்கி போக வேண்டும் என்பதாக தான் இப்போ எல்லா அரசியல் புரிதலாக இருக்கிறது. எனவே திமுக உடனே எடுக்க வேண்டும் என்றதில் காங்கிரஸ் முனைப்போடு இருக்கிறது. அப்படி இந்த கதவு மூடியாச்சுன்னா அவங்க தவெக பக்கம் போக ரொம்ப நேரம் ஆகாது என்பது எல்லாருக்குமே தெரியும்.
சார், ஏற்கனவே வந்து கனிமொழி அவர்கள்லாம் வந்து போயிட்டு பேசியிருந்தாங்க, அதெல்லாம் என்ன சார் ஆச்சு?
சரி, ஸ்டாலின் அவர்கள் வந்து தன் தங்கையை அனுப்புகிறாரு கனிமொழி அவர்களை. அவர் ராகுல் காந்தியை சந்திக்கிறாங்க. சந்திச்சு என்னென்னா, இப்போ ஏற்கனவே இருபத்தோரு தொகுதி அப்படி இல்லாமல் இப்போ டபுள் மடங்காக கேட்குறாங்க காங்கிரஸ். ஸோ அந்த நிலைப்பாடுகளையும் அதையும் வந்து கனிமொழி விவரிக்கும் போது அதில் எதுவுமே அவர் இசைந்தா போல தெரியல. ராகுல் காந்தியோட நிலைப்பாடு வேறு ஏதோ இருக்குது அப்படின்ற மாதிரி வந்துச்சு. ஸோ சப்போஸ் இவங்க இந்த நிலைப்பாடு வரலன்னா அவங்க தவெகவுக்கு போகக்கூடிய சூழ்நிலைகள் ரொம்ப அதிகம். அதேமாதிரி தவெகவும் அவங்க ஏற்றுக்கொள்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாகி கொண்டிருக்கிறது என்பது டெல்லி அரசியல் இதில்.
சார், இப்போ காங்கிரஸ் வந்து பார்த்தீங்கன்னா திமுக கூட போகிறது வந்து லாபமா இல்லை தவக கூட போகிறது வந்து காங்கிரஸுக்கு லாபமா சார்?
ஸோ இப்போ இன்றைக்கு உள்ள அரசியல் நிலைமை பார்த்தீங்கன்னா திமுக கூட அவங்க போகிறது தான் நல்ல ஒரு நிலைப்பாடாக இருக்க வேண்டும். ஏன்னா அவங்களுக்கு கொஞ்சம் நல்ல இதெல்லாம் இருக்குது. தாவேக்கு வந்து ஒரு புதிய கட்சி தான். அதுக்கப்புறம் இன்னொரு பிரச்சனை என்னென்னா, இப்போ மாநிலங்களவையிலையும் பாராளுமன்ற சென்னை பாராளுமன்றத்தில் மாநிலங்களவையிலும் அப்புறம் பாராளுமன்றத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவினுடைய ஆதரவு அந்த காங்கிரஸுக்கு மிகவும் தேவை. ஸோ அந்த மாதிரி நிலைப்பாடுகள்லாம் எடுத்து பா பார்க்க போனால் அவங்க காங்கிரஸ் கூட்டணி திமுகவும் ரெண்டும் இணைவது தான் அவங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும். காங்கிரஸுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும். அடுத்து இப்போ தவெக இன்னும் அவங்க நிலைமையே தெரியல. இப்போ நம்ம பார்க்குறது என்னென்னா ஒரு ரசிகர் கூட்டம் மாதிரி எத்தனையோ நடிகைகளுக்கு நகைக்கடையை திறக்கும் போது பார்த்தீங்கன்னா எல்லாம் அவ்வளோ கூட்டம் வரும். அது மாதிரியான கூட்டம் தான். அதை வாக்குகளாக எப்படி மாற்றப் போகிறார்கள், அந்த அரசியலை எப்படி கொண்டு போக போகிறார்கள், அது மாதிரி ஒரு நிலைப்பாடுகள் நிறைய இருக்குது. ஸோ அது மாதிரி பார்த்தீங்கன்னா பர்மனெண்ட்டாக வந்து காங்கிரஸுக்கு திமுக தான் பக்கம் நல்லது. தவெக பக்கம் போனால் லாங் ரன்ல தான் ஏதோ ஒரு விஷயங்கள் நடக்க வாய்ப்பு இருப்பதாக நான் நம்புகிறேன்.
சார், இப்போ காங்கிரஸ் மீது வந்து பார்த்தீங்கன்னா திமுகவினர்லாம் வந்து கொஞ்சம் அதிருப்தியாக வந்து பேசியிருந்தாங்க சார். குறிப்பிட்டு வந்து சொல்ல போனோம்னா அந்த முக்கிய அமைச்சர்களே வந்து பேசியிருந்தாங்க. அதை எப்படி சார் நீங்கள் பார்க்குறீங்க?
சரி, இது பார்த்தீங்கன்னா இப்போது திமுகவுடைய நிலைப்பாடு இப்போ காங்கிரஸில் இது திமுகவில் இருக்கிறவங்க அடிமட்ட தொண்டெல்லாம் நினைக்கிறாங்க, காங்கிரஸ் வந்து எதுக்கு நம்ம போகிறது, தாவே கூட போனால் நிறைய சீட்டு கிடைக்கும், நிறைய இப்போ ஆட்சியில் பங்கு கிடைக்கும்னு நினைக்கிறாங்க. ஆனால் இது வந்து ஷார்ட் டேர்ம் பெனிஃபிட்டு இப்போ நடக்குது. ஆனால் அவங்க இந்த பாராளுமன்றத்தில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸும் இவர்களும் கை கோத்தா மட்டும்தான் திமுகவுக்கு ஒரு நல்ல பேர் இருக்கும், ஒரு ஆதரவானது அகில இந்திய அளவில் இந்தியா கூட்டணியில் எடுக்கிறாங்க. ஸோ இதனால் இந்த அடிமட்ட தொண்டன் பார்க்கறதெல்லாம் தமிழ்நாட்டை மட்டும் பார்க்குறான். ஆனால் திமுகவுடைய தலைமைக்கு தெரியும் காங்கிரஸ் எந்த அளவுக்கு முக்கியம் வாய்ந்தது. மாநிலங்களவையிலையும் இல்லை பாராளுமன்ற இதுலேயும் பார்த்தீங்கன்னா மக்களவையிலும் மாநிலங்களவையிலும் வந்து அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக வேணும், ஒரு ஆள் வேணுன்றது தலைமை விரும்புகிறது. சில பேர் சில மினிஸ்டர்கள் அது அவங்க ஏதோ பேசுகிறாங்க என்பது தான் அதனுடைய அர்த்தமாக நான் பார்க்குறேன்.
சார், இப்போ காங்கிரஸை வந்து அவங்க வெளியே அமுச்சிட்டாங்க அப்படின்னா திமுகவுடைய பலம் கொஞ்சம் கம்மியாயிடுமா சார்?
அப்போ பலம் கம்மியான என்ன நினைப்பாங்கன்னா இது ஈஸி. இப்போ பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பிரேமலதா வந்து எந்த பக்கம் போகிறது, நான் எங்கே வேணாலும் போவேன், அவங்க கண்டிஷன்ஸ் நீங்கள் ஏற்றுக்கொண்டால் அப்படின்னு ஒரு நிலைப்பாடு எடுத்திருக்காங்க. ஸோ அதனால் தேமுதிக உள்ளே வருமா, அப்புறம் இன்னும் நிறைய சின்ன சின்ன அணியினர்லாம் உள்ளே வர த வந்துடுவாங்க, இவங்களே போய் வெத்தலை பாக்கு கொடுத்து அழைப்பாங்க. அதனால் அந்த பக்கமும் நம்ம அது திமுக ரொம்ப கடினமான நிலைப்பாடுகளை எடுக்க வேண்டியிருக்கும் என்பது நான் நான் நினைக்கிறேன்.
அப்போ வந்து காங்கிரஸ் வந்து வெளியே வந்துடுச்சு அப்படின்னா கணிசமாக வந்து ஒரு சில கூட்டணிகள்லாம் உள்ளே போயிட்டாங்கன்னா ஒரு சீட்டு வந்து அதிகமாக கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கும்.
கண்டிப்பாக அதிகமாக இருக்கும். நிறைய பேருக்கு இப்போது தாராளமாக கொடுக்கலாம்.
தாராளமாக கொடுக்கலாம் சீட்டு.
ஏன்னு கேட்டால் இப்போ திருமாவளவன், அப்புறம் இன்னும் இஸ்லாமிய கட்சிகள், இவங்க எல்லாமே வந்து ஜாஸ்தி கேட்க, மதிமுக கூட பார்த்தீங்கன்னா ஜாஸ்தி கேட்டிருக்காங்க. ஸோ இவங்க போயாச்சுன்னா இதுதான் ஒரு பெரிய இது, இவங்க போயாச்சுன்னா எல்லாருக்கும் சீட்டு கிடைக்கும். ஆனால் அரசியல் நிலைப்பாட்டுக்கு திமுகவுக்கு இது உதவாது என்பது தான் என்னுடைய கருத்து.
சார், இப்போ ராகுல் அவர்களுக்கு முதல் சாய்ஸ் யாரா சார் இருக்கும்? விஜய் அவர்களாக இருக்குமா, முதல்வர் ஸ்டாலின் அவர்களாக இருக்குமா சார்?
சரி, ராகுல் வந்து பார்த்தீங்கன்னா ராகுல் தலைவர் இல்லை, கார்கே தான் தலைவர். இருந்தாலும் அவங்க அம்மா தான் இன்னும் ஆட்சியில் நிலைப்பாடுகள்லாம் எடுக்கக்கூடிய இருக்காங்க. அப்போது சோனியா காந்திக்கும் திமுகவுக்கும் நல்ல புரிதல் உள்ள ஒரு இது நம்ம பார்த்தோம். கடைசி ஆட்சிகள்லாம் பத்து வருஷம் இருந்தாங்க. அதனால் அந்த அவரோட சாய்ஸ் என்னவா இருக்குன்னா திமுக தான் முதல் சாய்ஸ். rahul gandhi அந்த காங்கிரஸோட இது நிலைப்பாடு வந்து அந்த குடும்பமே வந்து திமுகவுக்கு ஃபஸ்ட்டு சாய்ஸாக இருக்கும். அது இல்லாமல் அடுத்த லெவலுக்கு ஏதோ போகும்போது தான் ரிமோட் சான்ஸ்ன்னு சொல்கிறாங்களே, அப்போ தான் அந்த பக்கம் தவெக பக்கம் போவாங்க என்பதாக நான் கருது கணிக்கிறேன்.
ஆ, நன்றிங்க சார்.
நன்றி.